தொடுத்திருக்கக்கூடிய இந்த அநியாயமான தொடர்ச்சியான பல ஆண்டுகளாக நீடிக்கக்கூடிய போரை நிறுத்துவதற்கு இங்கே திருப்பத்தூர்ல இருந்து ஒரு குரல் நம்முடைய சார்புல கொடுத்திருக்கோம். இப்ப பேசின ஐயா கூட சொன்னாங்க, நாம நிறைய மக்களை திரட்டி இது செய்யணும் அப்படின்னு. அது ரொம்ப சரியான விஷயம்தான். ஆனால் ஒரு அநீதி உலகத்தினுடைய எந்த மூலையில் நடந்தாலும் அதை ஒரு தன்மானமுள்ள, சுயசார்புள்ள, மனிதாபிமானம் உள்ள ஒருவன் அனுமதிக்க மாட்டான் என்பதனுடைய எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு நம்ம திரண்டு நம்ம நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம். உலகத்தின் எந்த மூலையில் ஒருவருடைய கண்ணீர் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தாலும் அதை நீட்டுவதற்கான கரம் நம்முடைய உள்ளூர்ல இருந்து நீளணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப முக்கியமா நாம ஒரு திருவிழா காலத்துல இப்போ திருவண்ணாமலை தீபம்னு வச்சுங்க, அப்ப நிறைய பேர் பஸ்ல முண்டி அடிச்சு ஏறுவாங்கல்ல, அப்படி அடிச்சு பிடிச்சு ஏறும்போது எள்ளு விழுந்தா எண்ணெய் ஆயிடும். அப்படி கூட்டம் கட்டி ஏறுற போது கூட்டத்துக்குள்ள இருந்து திடீர்னு ஒரு சத்தம் கேட்கும், கூட்டம் அதிகமா இருக்கு, பர்ச பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும். அப்படி சத்தம் கேட்ட உடனே என்ன பண்ணுவோம், நீங்க பாக்கெட்ல மேல பணம் வைக்கிறவங்களா இருந்தா இங்க தொட்டு பாப்பீங்க, இருக்கு பத்திரமா வச்சுக்கணும். நான் இங்க பேண்ட் பாக்கெட்ல பின்னால வைக்கிறவனா இருந்தா நான் இங்க தொட்டு பார்ப்பேன். அப்போ பர்ஸ் கூட்டம் அதிகமா இருக்கு, பர்ச பத்திரமா வச்சுக்கோ அப்படிங்கிற குரல் கேட்ட உடனே நம்ம பணத்தை தொட்டு பாக்குறோம்ல, அந்த குரலை யார் கொடுத்தான்னா அந்த பஸ் கண்டக்டர் இல்ல, எவன் ஜேப்படி அடிக்கிறதுக்காக ஏறி இருக்கானோ அவன் தான் சொல்லுவான் பர்ச பத்திரமா வச்சுக்க அப்படின்னு. நம்ம தொட்டு பாக்குறத பார்த்து சரியா இங்கதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்குவான். இப்போ அப்படி உலகத்துல போர் இல்ல, அமைதியை நிறுத்த போறேன், இஸ்ரேல் நடத்துற போருக்கு நிறுத்தம் கொண்டு வர போறேன்னு ஒரு திருடன் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ட்ரம்ப்னு பேர் அந்த திருடனுக்கு. பஸ்ல ஏறுற ஜேப்படி திருடனுக்கும் அந்த ட்ரம்ப்ங்கிற திருடனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. என்னன்னா, என்னடா இவன் அனாவசியமா கூவுறானு பார்த்தா, உலக நாடுகள் பல நாடுகளை சிண்டி முடிஞ்சு விட்டு அவர்களுக்கு ஆயுதம் விற்பனை பண்ணி பல்வேறு இன எழுச்சியை ஒடுக்குவது அடக்குவதுதான் அமெரிக்காவினுடைய இலக்கு. பொதுவா ஆம புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. உலக அளவுல இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையிலேயோ இரண்டு நாடுகளுக்கு இடையிலேயோ ஏதாவது பிரச்சனைனா அங்க அமெரிக்கா வந்து சேர்ந்துச்சுன்னா அந்த நாடு உருப்படாது. ஆம புகுந்த வீடு உருப்படுமோ இல்லையோ அது மூட நம்பிக்கை. ஆனால் அமெரிக்கா புகுந்த நாடு உருப்படாதுங்கிறதா உலக வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இன்னைக்கு செய்தித்தாள்ல இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிறுத்தத்திற்கு ஒரு இருபது அம்ச திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு அமெரிக்காவினுடைய அதிபர். இருபது அம்ச திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்களில் சொல்லுவாங்கல்ல, நான் உமி கொண்டு வர்றேன், நீ அவல் கொண்டு வா, ரெண்டையும் கலந்து ஊதி ஊதி தின்னலாம் அப்படிங்கிற மாதிரி இவன் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி அவன் நான் சொல்லக்கூடிய நிறுத்தத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இருபது அம்ச திட்டத்துல போர் நிறுத்தத்திற்கு தலைமை யார் இருப்பான்னா அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் இருப்பாராம். அங்க இடைக்கால அரசு அமைக்கப்படுகிற போது அது யாருடைய கண்காணிப்புல இருக்கும்னா அமெரிக்காவினுடைய கண்காணிப்புல இருக்கும். அவன் எங்க எப்பவெல்லாம் உலக பொதுநிலை சமூகம் சொல்றானோ அங்க துருத்திக்கிட்டு அமெரிக்கா தெரியும். அந்த இருபது அம்ச திட்டம் என்பது இதுதான். நான் உமி கொண்டு வர்றேன், நீ அவளை கொண்டு வா, ரெண்டையும் இங்க ஊதி கலந்து ஊதி ஊதி தின்னலான்னு ஒரு அமெரிக்காவுக்கு, அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு லாபம் அளிக்கக்கூடிய ஒரு ஒப்பந்த சரத்தை போட்டு அதை ஏற்றுக்கலைன்னா இஸ்ரேல் தொடர்ந்து போற நடத்தும், அதுக்கு பின்னாடி அமெரிக்கா நாங்க இருப்போம்னு அறிவித்திருக்கிறாரு அமெரிக்காவினுடைய அதிபர். அப்போ நீங்க உலக நாடுகள் எங்கெங்கெல்லாம் போராடுறாங்களோ, இன எழுச்சியோடு இன அடையாளத்தை அழிப்பதற்கு எதிராக போராடுகிறார்களோ அவர்களை எல்லாம் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் முத்திரை குத்தி உலக சமூகத்தை பாதுகாக்க போறதா எப்பவுமே ஒரு நடிப்பு நடிக்கிறது அமெரிக்காவுக்கு புதுசு ஒண்ணு இல்ல. இன்னைக்கு அதனுடைய மிகச்சிறந்த முகமாகத்தான் ட்ரம்ப் வந்து சேர்ந்திருக்கார். அப்ப அவரு போர் நிறுத்தத்திற்கு இதை அறிவிக்கிறாரு. ஹமாஸ் என்கிற அமைப்பை அவர் தீவிரவாத அமைப்பாக அறிவித்து அவர்கள் ஆயுதங்களை ஒப்படைக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய ஈழத்துல நடந்த தமிழின அழிப்பின் போது விடுதலை புலிகளை இவர்கள் சர்வதேச பயங்கரவாதிகள்னு சித்தரிச்சாங்களே, அதே மாதிரி யார் விடுதலைக்காக போராடுகிறார்களோ, யார் எனக்கு வலிக்குது, என்ன என் மீது நீ மிதிக்கக்கூடிய அந்த காலை எடுன்னு எவன் கத்துறானோ அவனை தீவிரவாதிங்கிறது. அதாவது அடிக்கிறவனை விட்டுறது, திருப்பி அடிப்பான்ல, திருப்பி எங்கேயாவது ஒரு முறையாவது பத்து அடிக்கு ஒரு அடி திருப்பி அடிக்க மாட்டானா? அப்ப திருப்பி அடிக்கிறவனை புடிச்சுக்கிட்டு அவன் பயங்கரவாதி, அவன் தீவிரவாதி, அவன் இந்த உலக சமூகத்துக்கு எதிரானவன் முத்திரை குத்துற வேலையை அமெரிக்கா செய்யுது. நம்முடைய இந்தியாவினுடைய பிரதமர் அவரு இந்த பிரச்சனையில அந்த ஹமாஸ் நடத்தின ஒரு தாக்குதலை கண்டிச்சு பேசியிருக்கார். அப்போ இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய போரை, இன அழிப்பு போரை கண்டிப்பதற்கு பதிலாக எதிர்த்து நிக்கிறான்ல, அவனுடைய ஒரு வன்முறை இருக்கும்ல, அதை எதிர்த்து பேசுற ஒருவராக இவர் இருக்கிறார். அப்படின்னா என்ன? அமெரிக்கா போடக்கூடிய எலும்புக்கு வாலாட்டக்கூடிய நாயாக இன்றைக்கு இந்திய அரசு இருப்பது உண்மையிலேயே அவ அவமானகரமானது, வெட்கக்கேடான விஷயம். இந்தியாவுக்குன்னு ஒரு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, ஒரு மரபு இருக்கிறது.
அது தமிழ்நாட்டுக்கு எப்படி ஒரு பாரம்பரியம் இருக்கிறதோ, இன்னைக்கு திருப்பத்தூர் நான் சொன்னது போல இன்னைக்கு நம்ம நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் எதனுடைய வெளிப்பாடு? உலகத்தில் எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும், நான் அதை கண்டிப்பேன் என்பதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு. அதே மாதிரி ஒரு வகையில இந்தியாவுக்கும் அப்படி ஒரு மரபு இருக்குது. ஆனால் நரேந்திர மோடி என்ன செய்யறாரு? எவன் போராடுகிறானோ அவனுடைய குரலில் இருக்கக்கூடிய அந்த உத்வேகத்தை தீவிரவாதம் என்றும் பயங்கரவாதம் என்றும் முத்திரை குத்துற இடத்துல நிற்கிறார். அப்போ நீ அமெரிக்கா சொல்லுவதற்கு ஆடுகிறாய். இங்க ரொம்ப ரொம்ப சரியா கேட்டாங்களே, போர் பாகிஸ்தானோடு நடந்த போரை நான் தான் நிறுத்தினேன் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் பல முறை சொன்ன போதும் அதை நேரடியாக கண்டிக்க துப்பில்லாமல் மழுப்பி மழுப்பி பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது தொடுத்திருக்கக்கூடிய இந்த இன அழிப்பு போர்ல பின்னால நிக்கிறதே அமெரிக்கா தான். அவன் சமாதானம் பேசுற மாதிரி வந்து நடிக்கிறாங்கிறதா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பொதுவா ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த குரங்கு வந்து அப்பத்தை பங்கு வச்ச கதை அப்படின்னு. அப்பத்தை பங்கு வைப்பதற்கு இரண்டு முயல்களும் அதுவே சமாதானம் பேசி பங்கு வச்சிருச்சுன்னா பரவாயில்ல. அப்போ ஒரு ஒடுக்கும் தேசிய இனம் இருக்குது, ஒரு ஒடுக்கப்படும் தேசிய இனம் இருக்குது. இந்த ரெண்டுக்கான பிரச்சனைய அது தீர்மா அது பேசுது. அப்போ பொதுநிலை சமூகம் என்ன செய்யணும்? எந்த தேசிய இனம் தன்னுடைய அடையாளத்திற்காக, அது ஒருவேளை இப்படி பாருங்களேன், இஸ்ரேல் தேசிய இனம் இருக்குல்ல, அங்க இருக்கக்கூடிய அராபியர்கள் இருக்காங்கல்ல, அங்க இருக்கக்கூடிய யூதர்கள், யூதர்கள் ஒருவேளை ஒடுக்கப்பட்டா திருப்பத்தூர்ல யூதர்களுக்கு ஆதரவாகத்தான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கோம். அப்ப எவன் ஒடுக்கப்படுகிறானோ அவனுக்கு ஆதரவாகத்தான் குரல் கொடுப்பாங்க. அப்ப பொதுநிலை சமூகத்தினுடைய உலக சமூகத்தினுடைய குரலை அப்படி ஒலிப்பதற்கு நாம் இங்கே கூடியிருக்கிறோங்கிறத பார்க்கணும். அப்ப இங்க என்ன நடக்குது? குரங்கு அப்பத்தை பங்கு வச்சது போல இவன் உள்ள அமெரிக்கா உள்ள புகுந்து இவன் ஒரு புதிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இவன் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறான். இருபது அம்ச திட்டங்கள் என்றதை அறிவித்திருக்கிறான். அப்போ நம்ம கிராமங்கள்ல சொல்லுவாங்க, சும்மா சோழியன் குடுமி சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு என்ன வந்துச்சு இப்போ? உண்மையிலேயே ஐநா தலையிடணும், உலக சமூகம் தலையிடணும், போர் நிறுத்தத்தை அறிவிக்க சொல்லணும், நியாயமாக இந்த இரண்டு சமூகங்களும் பேசுவதற்கு அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். எவன் ஒடுக்குகிறானோ அவனை கண்டிக்கணும். அப்படி இல்லாம அமெரிக்கா உள்ள புகுந்து அவன் இடையில ஒரு ஒப்பந்தத்தை தயார் செய்து இந்த இருபது அம்சங்களையும் நீ ஏற்றுக்கொண்டால் போர் போர் நிறுத்தம் இருக்கும், இல்லைனா இஸ்ரேல் தாக்கும், அதுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கும் என்று கொக்கரிக்கிறான் என்றால், நாம உலக நாடுகள் எல்லா இதுலையும் ஜனநாயக சக்திகள் ஒடுக்க ஒ- ஒ- ஒடுக்கப்படக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பக்கூடிய ஜனநாயக சக்திகள் அதை கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே இந்த குரல் சின்னதா பெருசா அப்படிங்கிறது முக்கியம் இல்ல. இந்த குரல் இங்கே திருப்பத்தூர்ல பேசுற குரல் அவனுக்கு எட்டுமா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்ல. ஆனால் இந்த குரலை, நியாயமான குரலை, போர் நிறுத்தத்திற்கு ஆதரவான குரலை, இந்தியா இந்த இஸ்ரேலை கண்டிக்க வேண்டும் என்கிற இந்த குரலை திருப்பத்தூரிலிருந்து எழுப்புவது மிகவும் நியாயமானது, மிகவும் சரியானது, மிகவும் ஜனநாயகபூர்வமானது, அதுவே மனிதாபிமானது, மனிதாபிமானத்தின் அடிப்படையிலானது. எனவே இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய வேட்டை நாயாக இஸ்- இ- நீங்க இஸ்ரேல் இருக்கிறது. அந்த வேட்டை நாயினுடைய அந்த க- பிடி என்பது அமெரிக்காவினுடைய கையில் தான் இருக்கிறது. ஏவனவன் பக்கம் அது பாயுது, அவ்வளவுதான். எனவே அமெரிக்காவை கண்டித்தும் நீங்க இந்த இன விடுதலை போராட்டத்தில் பா- பாலஸ்தீனர்களுடைய அவருடைய உரிமையை பாதுகாப்பதற்காக இந்தியா குரல் எழுப்ப வேண்டும். நரேந்திர மோடி இப்பவாது வாயை திறந்து சொல்லணும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய இலக்காக இருக்கிறது. எனவே இதை திசை திருப்பக்கூடிய எல்லா அம்சங்களையும் அம்பலப்படுத்த வேண்டியதும் அடையாளப்படுத்த வேண்டியதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு ஜனநாயக குரலை திருப்பத்தூரிலே இப்படிப்பட்ட ஒரு அஹ், பூஜை நடக்கக்கூடிய இந்த நாளிலும், பொதுமக்கள் வேறு வேறு வேலைகளின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலும் கூட ஜனநாயக அமைப்புகளை திரட்டி, அனைத்து அமைப்புகளையும் திரட்டி இங்கிருந்து ஒரு குரலை எழுப்பக்கூடிய.